அவன் போட்டா இவன் போட்டா பேசி நிக்காதீங்க. ஏப்பா, இந்த சின்ன சின்ன பசங்க மேலே ஏறு. ஏய், கண்ணுங்களா மேலே ஏறுங்களா? சின்ன சின்ன பசங்க மேலே ஏறு, மேலே ஏறு. சின்ன சின்ன பசங்க யாரும் நிக்க தலைவா? மேலே ஏறிக்கிறோம். மாடு ரைட்டு சென்டர் வர சின்ன சின்ன பசங்க மேலே ஏறிக்கிறோம். தயவு செய்து மேலே ஏறிக்கிறோம். அப்பா, நம்பர் 92 ஏழு எதிர்பார்த்து கொண்டு வந்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கும்பசேகரம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள சட்டாளி மாமா. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல நகரங்களில் முதல் பரிசை தட்டிச் சென்ற காளை சட்டாளி மாமா. ஆஹா, ரைட். அபாரமா, அட்டகாசமா. 6 ரைட் சைடு, ரைட்ல மாடு தலைவா, ரைட் சைடு மாடு சார், தெருவுல மாடு சார் தலைவா, ரைட் சைடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. அக்னி பகவான், அருமையன்னார் சீனி அண்ணா ஒரு வேலை கொண்டு வரவா, புறப்பட்டு அக்னி பகவான், அக்னி பகவான், AK-47. பல இடங்களில், பல ஊர்களில், பல நகரங்களில், பல பல தெருவுகளில், பல பல பரிசு தட்டி சென்ற வேலை அருமையன்னார் சீனி அண்ணாவுடைய வேலை பழையப்பட்டு அக்னி பகவான் கட்டிவிடு. நம்பர் 8 தலைவர் வேலை. அப்பா, கொண்டு வா சார். எந்த தலைவர் வேலை? மீண்டும், மீண்டும் பழையப்பட்டு அக்னி பகவான் வீடு. எட்டு. அப்பா, கொண்டு வா சார். எங்கள் புளியந்தோப்பு சிங்கார வீதிய, சிங்கார தெருவை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய. ஆஹா, left, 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 left. Right side, பழையப்பட்டு அக்னி பகவான் அபாரமா. 7 செகண்ட் 46 பை, 7 செகண்ட் 46 பை. வாழ்த்துக்கள் தலைவா.
ரைட்டு, ரைட்டு, ரைட்டு. அபாரமா போறாங்க. பெருமாள் ரைட்டு, வாரிசு. அபாரமா, அட்டகாசமா, பிரமாதமா. திருப்பதி ஆகுலா, ஆகுலா, எல்லாம் ரைட்டு. அஞ்சு வீட்டு விவசாயத்தில் மாவட்ட தலைவர் சட்டமன்றம் ஐயா அவர்களே, பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மன்றங்களில் பத்தி சொல்லலாம். அப்பா, ரைட்டு, ரைட்டு, ரைட்டு. சூப்பரா போறான் சார். அப்பா, எட்டு, எட்டு, எட்டு. சமமுத்து, வண்டி சேரு, பீமா, ஒன்னா லட்சம் வராரு. வள்ளி வரா, போட்டு.
சதமூர் ஜூனியர் சின்ன பொண்ணு.
சூரிய, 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 சின்ன பொண்ணு, உள்ள எட்டு, ஏழு புள்ளி. திருப்பதி. ஆகுலா, ஆகுலா, உள்ள எட்டு, 8 புள்ளி 0 4 கால். 7 புள்ளி 0. சென்ற, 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 சென்ற. அபாரமா, அட்டகாசமா, விசில் குழு. 8 புள்ளி 25 கால். சர்வ பொண்ணு, ரைட்டு.
பெருமாப்பட்டு சின்ன பொண்ணு.
வாரவாரம், வலது பக்கா, அழகா, அற்புதமா, அழகு வேலை, அப்பா, எட்டு, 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 ரைட்டு, ரைட்டு, சென்று, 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 மாறி மாறி போறாங்க. 7 புள்ளி 28 கால். அப்பா, ரைட்டு, ரைட்டு, சூப்பரா போறாங்க சார். கிருஷ்ணகிரி, வாசல்பள்ளி ரெண்டு மாடு. 7 புள்ளி 66 கால். 7 புள்ளி. அற்புதமாக, பெருமையாக ஓடக்கூடிய வாரு, மஞ்சள் வைப்பு, வாரவாரம், வலது பக்கா, நம்பர் 45, கட்டூர் வளைவா, அப்பா, ரைட்டு, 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 ஆதிச்சப்பா, பிரதேஷ்.